ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் மோதிக்கிட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்து கிருஷ்ணகிரியில். ஸோ அது வந்து இப்போ ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி நகரத்தில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் நடந்துட்டு வந்துச்சு. இந்த நிலையில் மாலையில் கீழ்ப்புதூர் பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் 2 கார்களில் பிறந்தநாள் கொண்டாட கீழ்ப்புதூர் பகுதிக்கு வந்து போயிருக்காங்க. அப்போதான் அந்த பகுதியில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியேற்றி மரக்கன்றுகள் நட முற்பட்டிருக்காங்க. அப்பொழுது அந்த பகுதியை சேர்ந்த கிளை தலைவரான விஜய் என்கின்ற நாகராஜ், இது என்னோட ஏரியா, இங்கு எனக்கு தகவல் தெரிவிக்காமல் எப்படி வந்து நிகழ்ச்சி நடத்துவீர்கள் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்பொழுது புதிய பாஞ்சலியூர் பகுதியை சேர்ந்த தபு என்கிற தப்ரிஷ் கையில் இருக்கும் கத்தியுடன் அவரது நண்பர்கள் 10க்கும் மேற்பட்டோர் அங்கு சென்று விஜய் என்கின்ற நாகராஜ் என்பது தரப்பினரும் தகராறில் ஈடுபட்டிருக்காங்க. அப்பொழுது தபு என்கின்ற தப்ரிஷ் கத்தியை எடுத்து சுற்றி நின்றிருந்த விஜய் என்கின்ற நாகராஜ் தரப்பினர் மீது தாக்கியதில் அதே பகுதியை சேர்ந்த பார்த்திபன், முருகேசன், சூர்யா ஆகியோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இதனால் ஆத்திரமடைந்த எதிர்த்தரப்பினர் அவர்களை திருப்பி தாக்கியதில் அங்கு ராஜாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த அருண், ஹரிராம், பாரதியார் நகர் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் ஆகியோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபேக் அப்படிங்கிற நியூஸ் வந்து விஜய் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. படுகாயம் அடைந்த 6 பேரும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ 5 வழக்குகள் வந்து இவங்க மேலே பதியப்பட்டிருக்கு. சிகிச்சை பெற்று வராங்க. இரு தரப்பினரும் ஏற்பட்ட தகராறு காரணமாக அவர்கள் வந்த காரை அங்கே விட்டுட்டு செஞ்சிருக்காங்க. அந்த பகுதி மக்கள் காரின் முன்பக்கம் பின்பக்கம் கண்ணாடிகளை உடைச்சிருக்காங்க. இது குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் தரப்பினர் மீது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு